எண்ணம் வந்து ஆறு நிலைகளில் நம்மள்கிட்ட எழுச்சி பெறுது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையின் காரணமாக, பழக்கத்தின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக, பிறர் மன தூண்டுதல், தெய்வீகம், கருவமைப்பு. இந்த ஆறு அடிப்படையில் எண்ணம் மனிதனுக்குள் எழுச்சி பெற்றுக்கொண்டே இருக்கும். இதன் மூலமாக தான் அடுத்தது ஆசை என்ற ஒன்று வருது. இந்த ஆசையை நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஆறு விதமான காரணங்கள் எண்ணம் எழுதுன்னு சொன்னேன். இந்த ஆசைக்கும் ஆறு விதமான எழுச்சி நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு தீய குணங்கள். அதை சுத்த தூய தமிழில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல ஆசை தடைப்படும் போது எழுப்படு எழுகின்ற ஒரு உயிரின் எழுச்சி அலை பேராசையாக விரிவல்கிறது. ஏன்னா ஒரு ஆசை தடைப்படும் போது அடுத்ததுக்கு ஆசைப்படுவோம். ஆசைப்படும் போது அது நிறைவேறலைன்னொன்னு திருப்பி இன்னொன்றுக்கு, இப்படி ஒன்று விட்டதுக்கப்புறம் திருப்பி அடுத்தடுத்து அப்படிங்கும்போது அது பேராசையாக தன்மாற்றம் அடைகிறது. பேராசை கோபத்தை உருவாக்குகிறது, அதாவது சினத்தை உருவாக்குகிறது. சினத்தின் காரணமாக கடும் பற்று, எனக்கு மட்டுமே எல்லாமே வேணும், பிறருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கடும் பற்று வருது. அடுத்தது முறையற்ற பால் கவர்ச்சியாக, அடுத்தது உயர்வு தாழ்வு மனப்பான்மையாக, வஞ்சம் என்றதாகவும் ஆறு தீய குணங்களாக எழுச்சி பெறுகிறது. இதெல்லாம் நாம் முறைப்படுத்தி கொள்ளணும். ஆசை தடை, அதுதான் முதல் எழுச்சி பெறுவது, மற்ற ஆறு குணங்களும் வருவதற்கு காரணமாக அமைகிறது.
இந்த ஆசை தடை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை முயற்சிக்கும் போது தடை இருந்தால் நாங்கள் அதில் பின்வாங்கிறோம். ஆனால் ஆசைக்கு மட்டும் பின்வாங்க மாட்டோம், அது பேராசையாக மாறிக்கொண்டே போகுது. இதுதான் மனிதனுடைய இயற்கையான படைப்பு அல்லது உள்ளுக்குள்ளே இருக்க விஷயமா? ஏன் நாங்கள் ஒரு ஆசை தடைப்பட்ட பிறகு அடுத்தடுத்து நோக்கி போய்கொண்டே இருக்கோம்?
அது நான் தான் சொன்னேனே, முதவே சொன்னேனே, இயற்கையின் காரணமாக அப்படிங்கிறத நான் சொன்னேன். அப்ப
இயற்கை இதுக்கு என்ன விதத்தில் சப்போர்ட் பண்ணுது அல்லது இயற்கை என்ன விதத்தில் இதுக்கு வழிவகுக்குது?
இயற்கை இதுக்கு எந்த விதத்தில் வழிவகுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இயற்கையாகவே நம்ம முன்னோர்கள் சொன்னதை தான் நாம் நினைவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆசை படணும், அதை அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஆசைப்பட்டு முன்னேறி கொண்டே வரணும். இப்போ ஆசை தடைப்படுது நமக்கு, இப்போ ஒரு செயலை செய்யணும்னு ஆசை. இப்போ நான் வந்து உதாரணமாக இப்போ நான் ஒரு இல்லத்தரசியாக இருக்கேன்.
உதாரணமாக சொல்லுங்களேன், என்ன விஷயம் அப்படின்னு.
எனக்கு இன்னும் வேறு பணிகள் செய்யணும்னு ஆசை. இப்போ நான் வெளியில் போய் ஒர்க்குக்கு போகணும். ஏன்னா நமக்கு இப்போ வந்து வருமானம் நம் நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இயலாத நிலை. அப்படிங்கும்போது நாம் இன்னொரு தொழிலை உருவாக்கி கொள்ளணும். அப்போ வீட்டிலிருந்தே நம்மளுடைய தொழில் ஏதாவது நம்ம சமையலில் திறமை வாய்ந்தவர்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு கல்வி கற்றுக் கொடுப்பது, ஏன்னா நம்மளும் படிச்சிருக்கோம், அப்போ அந்த நாலேஜை வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணலாம். அந்த முயற்சிக்கு யா என்ன பண்ணணும்?
முதல் ஸ்டெப்பு நம்ம தான் எடுத்து வைக்கணும். நம்ம தானே ஆசைப்பட்டோம், அப்போ அதுக்கு முயற்சி பண்ணணும். தடை கட்டாயம் வரும். ஒவ்வொரு தடையையும் நாம் வெற்றி படிக்கட்டாக மாற்றிக்கொண்டு வர வேண்டும். அதில் எவ்வளோ தோல்விகள் வந்தாலும், எவ்வளோ கீழே கீழே விழுகிறோமோ அவ்வளவு படிப்பு நமக்கு வருது அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கொண்டோமானாலே நம்மளுடைய வாழ்க்கை ஏற்றமாக இருக்கும்.
நிச்சயமாக இந்த ஆசைகளை நாங்கள் ஒரு சாதாரண மொழியில் வகைப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால் இந்த மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இப்படியே நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் மிகவும் பாரதூரமான ஆசை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்க பிறர் பொருள் மீது ஆசைப்படுறது அப்படின்னு. ஆனால் எவ்வளோதான் நாங்கள் சொன்னாலும் இல்லை நீங்கள் சொன்னாலும் நிறைய அறிஞர்கள் ஞானிகள் சொன்னாலும் இந்த பிறர் பொருள் மீது ஆசைப்படுகின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து மனிதனுக்கு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இப்போ வரைக்கும் குறைவதாகவே இல்லை. என்ன காரணம்? ஏன் இப்போ வரையும் இத்தனை யுகங்களாகியும் இன்னும் குறையலை?
யுகங்களாகியும் குறையவில்லைன்னா அப்படியே ஓர் அரி, அதாவது ஒரு ஜீவன்லேருந்து தான் எல்லா ஜீவன்களுமே வந்திருக்கு. அப்போ அங்கே மேலே இருந்தது அடுத்தடுத்து வரும்போது திருப்பி எழுச்சி கூடிக்கொண்டே தானே இருக்கும். அதை வந்து முறைப்படுத்த முறைகள் தெரியல தானே நம்ம.
இப்போ யாரோ ஒரு இடத்துல முறைப்படுத்த தவறிட்டாங்க.
ஆமாம், அதனால தான் அதனால தான் இப்போ நிறைய ஆன்மீக அமைப்புகள் எல்லா மதங்கள்லையுமே இருக்குது. நன்னெறி பாடசாலைகள் அதுகள்லாம் என்ன சொன்னாங்க? பிறர் பொருளை நாம் ஆசைப்படக்கூடாது, பிறர் மீது ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் போதிக்கிறதுக்கு காரணம் இதுதான். இதை போதிப்பதோடு நிற்காம நாம வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ளணும், நம்மளுடைய பண்பாக மாற்றிக்கொள்ளணும். நம்மளுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாததை விட்டுவிட வேண்டும். அதற்கு தான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆ அருமின் ஆசை அருமின்னு ஒரு திருவள்ளுவரோட திருக்குறளே இருக்கு. அதை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கனாலே உங்களுக்கு ஆசை விட்டுட, அதாவது ஆசையை விட்டுடலாம்.
ஆசையை நாங்கள் வெற்றி பெற்றால் வாழ்க்கையிலும் வெற்றி பெறலாம். ஆசைக்கு நாங்கள் அடிமையாகணும் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை சீரழிவு தோல்வியை நோக்கி பயணிப்பதற்கான மிக முக்கியமான காரணியாக மாறும்.
தோல்வியே தான்
இப்போ சின்ன வயசில் சின்ன குழந்தைங்களாம் இருக்கு இல்லையா, ஒரு பத்து வயசுக்கு கீழே எடுத்துக்கொள்வோம். அந்த ஆசைகளை வந்து எந்த விதமான ஒரு கள்ளக்கபடமும் இருக்காது இல்லையா?
இருக்காது.
ம் அதுகளை நாங்கள் நெறிப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, ஆசைப்பட தான் வேணும்.
ஆமாம்.
ஓ இதுக்கு என்ன நீங்கள் பதில் சொல்கிறீங்க? இந்த ஆசைகளை நாங்கள் அந்த நேரம் முறைப்படுத்துவதனால் எந்த ஒரு பிரயோசனமும் இருக்காது இல்லையா?
ஆஹா, பத்து வயதுங்கும்போது அது வந்து முறையற்றதாக இருக்காது. அந்த பிள்ளைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு டொஃபி சாப்பிட்றதுக்கு ஆசை இருக்கும். இல்லை மற்றவங்க டாய்ஸ் விளையாடுவாங்க, அதே மாதிரி நம்ம நம்மளும் வாங்கி விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து பெற்றோர்கள் அதனால தான் ஒரு வயதுக்கு பின்னால் பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது நம்மளுடைய குடும்பம் நிலைமைகளை சொல்ல வேண்டும். அதனால தான் இந்த காலகட்டங்களில் பதினாலு வயதிலேயே குடும்ப நிலவரம் என்னங்கிறத சொல்லி கொடுக்கணும். எல்லா பிள்ளைங்களுக்கும், ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் குடும்ப சூழ்நிலைகளை தெரிந்து கொண்டு வாழும்போது இன்பமாக வாழலாம்.
நிச்சயமா அந்த ஆசைக்கு வயதில்லை, எந்த வயதிலும் ஆசைப்படலாம். சாகரத்துக்கு முதல் நொடி வரை ஆசை இருந்து கொண்டே இருக்கும்.
ஆமா, சாதாரணமா கடைசி தருவாயில இருக்காங்க. இன்னும் வாழணும், என்னோட பேரனோட கல்யாணத்தை பார்க்கணும், பேத்தியோட கல்யாணத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே இருக்கு. அதை முறைப்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஆசை ஒரு மனிதனை முழு மனிதனாக ஆக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் ஆசையை நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது, யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நெறிப்படுத்தி முறைப்படுத்தினால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நிறைய விடயங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். இப்போது இந்த ஆசைப்படுறதுக்கான வயதில்லை இல்லைன்னு நாங்கள் காய்ச்சிட்டோம். ஆனால் இந்த ஆசையை நெறிப்படுத்துறதுக்கான வயதுன்னு நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு பதிமூன்று வயது, அதாவது பெண் பிள்ளைகள் பருவம் அடைகின்ற வயது, ஆண் பிள்ளைகள் முதிர்ச்சி அடைகின்ற வயது, இந்த இந்த வயது தான் ஒரு மிக டேஞ்சரான ஒரு வயது.
முதிர்ச்சி.
கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ஒரு என்ன சொல்ற டீனேஜ் அப்படின்னு சொல்லுவோம், மிக டேஞ்சரான ஒரு பருவம். இதில் அவங்களுடைய ஆசைகளை நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நெறிப்படுத்தி சரியான வழிக்கு விடலாம் இல்லையா?
கட்டாயம், கட்டாயம்.
ஆ இதுக்கு வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கலாம் இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்கணும்? ஒரு இல்லத்தரசியாமல் இருக்கிறீங்க, பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லலாம்.
ஆ, நம்ம பெற்றோர்களாக இருக்கிறதுனால நாம பிள்ளைங்களுக்கு முதல் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகளை முதல் சொல்லணும். ஆசைப்படுவாங்க, மற்றவங்க ஃபோன் கொண்டு வருவாங்க, நல்லா ஆடம்பரமாக உடை உடுத்துவாங்க, அதெல்லாம் ஓகே ஃபைன். அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்ம அப்பா அம்மா என்ன செய்கிறாங்க அதை மொதல் சொல்லி கொடுக்கணும். இப்போ சைனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரி ஸ்கூல்லையே அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்க அனுப்புகிறாங்க இந்த ஸ்கூலுக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு பேரண்ட்ஸ், ஒரு அப்பா ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கிறாருன்னா அந்த கூலி தொழிலில் செய்யும்போது எவ்வளோ கஷ்டங்களை அவர் அனுபவிக்கிறாருங்கிறத அதை விஷுவலாகவே அந்த பிள்ளைங்களுக்கு போட்டு காட்டுறதுனால அதுகளுக்கு என்ன ஆகுது, பிறர் பொருள் மீதோ இல்லை தேவையில்லாத ஆசைகள், நீங்கள் சொல்கிறீங்க மற்றவங்க இதை வச்சிருக்காங்க நானும் வாங்கணும் அப்படின்னு, இப்போ இன்க்ளூடிங் என் மகனாக இருந்தாலும் ஏதாவது வாங்கணும், மற்றவங்க வாங்கிட்டு வந்ததை பார்த்தோன்னா எனக்கு இது வேணுங்கம்மா வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லணும், நமக்கு இயலாது தம்பி, அப்பாவோட சம்பாத்தியத்தில் இப்போ செலவுகள் இந்த மாதிரி இருக்குது, ஸோ இதுக்கு ஏற்றவாறு தான் நம்ம செலவை செய்யணும், ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு தேவை இது அத்தியாவசிய தேவை என்றால் அதை கட்டாயம் நம்ம வாங்கி தரணும். ஆனால் கேட்ட உடனே வாங்கி கொடுத்து பழக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கேட்ட உடனே வாங்கி கொடுத்து பழக்கணும்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்க எதை பார்த்தாலும் அனுபவிக்கணுங்கிற ஆசை, ஏன்னா அம்மா கிட்டக்கையோ அப்பா கிட்டேயோ போகணுன்னா கட்டாயம் அது நிறைவேறிவிடும். அதனால நாம சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒன்று பிடிவாதத்தை கையாளும், இல்லாட்டி நம்ம கோபத்தை கையாளும். அப்ப இது ரெண்டுமே இருக்கக்கூடாதுன்னா குடும்ப சூழல்கள் என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா பிள்ளைங்க இந்த காலத்து பிள்ளைங்க உணர்ந்து கொள்ளுவாங்க. அதனால தான் அப்பாவும் அம்மாவாக இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன செய்யறீங்கன்றத சொல்லிட்டீங்கனாலே பிள்ளைங்க உங்களை வழி நடத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவை, நம்ம அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னா இது இப்போ தேவையில்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கூட நம்ம வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் சிறு வயதில் இருந்தே வரும். அப்படித்தானே நம்மெல்லாம் வாழ்ந்தோம். உண்மையாகவே நம்மெல்லாம் பள்ளிக்கூடம் போனோம், நம்ம என்ன ஆடம்பரமாக இருந்தோமா? இல்லையே, எல்லாமே சிம்பிளாக தான் இருந்தோம். இன்றைய காலகட்டங்கள் வந்து மக்களை வந்து பிறர், அதாவது மாய உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த மயக்க நிலை பிள்ளைங்களுக்கு நாம் சொல்லும் போது தான் அதில் இருந்து தெளிவு கிடைக்கும்.